ததர்பித அகிலாச்சாரா சன்னு காமக்ரோதாபிமானாதிக்கம் தஸ்மின்னேவ கரணீயம். ததர்பித அகில ஆச்சார சன்னு, அப்படி பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டு அகில ஆச்சார சன்னு எல்லாத்தையும் ஆச்சாரத்தோட, அதாவது நடை கடைபிடிப்பதாக இருந்தான்னா என்னென்னா அவனிடமே கரணீயம் தஸ்மின்னேவ, அவங்ககிட்ட தான் பண்ணணும்னா என்ன என்ன அர்த்தம்னா, காமம் கண்ணனுக்கு ஆம், காமம் எப்படி முழு மனதுடன் ஆர்வத்துடன் செயல்படுகிறதோ அப்படி பகவானை நேசிக்க வேண்டும். காமீஸ்வதாம் பஷ்யதி காளிதாசன். காமமுடையவன் என்போம் எல்லாமே தன்னை நோக்கி தான் நடக்குது. காமாத் காமாத்மாஹி பிரகிருதி கிருபணா சேதனா சேதனேஷு, அப்படிப்பட்ட அந்த காமத்தை இங்கே கொண்டு இருக்கிறார் பக்தி சூத்திரத்தில். பிரகிருதி கிருபணாக சேதனா சேதனை, சேதனமோ அச்சேதனமோ எதுவாக இருந்தாலும் சரி எல்லாம் வந்து காமக்கண்ணோடு ப பார்த்தல்ங்கிற மாதிரி பகவான் அப்படி பாரு, எல்லாத்தையும் உன்னுடைய எண்ணங்கள் முழுக்க அங்கே கொண்டு விட்டுரு. பாரதி கூட கண்ணன் என் காதலிம்பர். அப்படி பகவான் நேசிக்கிறார். குரோதம்னு சொன்னோம், பகவானே எனக்கு உன் முகத்தை காட்டாமல் சோதிக்கிறாயேன்னு பகவான்கிட்ட கோபப்படுது, அது அக்செப்டபிள். அபிமானம்னா யசோதையை சீராட்டினது போல என் அருமை கண்ணன் என்று அவனிடம் அபிமானத்தை வைக்கலாம். எப்படி பகவான்கிட்ட நீ அபிமானத்தை வைக்கிற வை. இவ்வாறாக காமம் குரோதம் அபிமானம் முதலியவற்றை விட முடியாமல் மேற்கூறியவாறு பக்திக்கு சாதனமாக்கி கொண்டால், விட முடியல அதை அப்படி இன்வெர்ட் பண்ணு, இதா பகவான் மூல கிட்டத்தை போடு. ஒரு நவவித பக்தியில் இந்த குரோதம் கோபம் அதெல்லாம் கூட ஒரு பக்தி தான்ட்டார். சிசுபாலன்லாம் பக்தன், ஏன்னா எப்போ பார்த்தாலும் சர்வதா கிருஷ்ணா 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 கிருஷ்ணன் எங்கே வருவான் எங்கே போவான் அப்படின்லாம் பற்றி யோசனை பண்ணி உட்காந்துருக்காங்களே. அதனால் அதுவும் ஒரு டைப் ஆஃப் பக்தி, நெகட்டிவ் பக்தின்னு சொல்லிக்கலாம். Try to be try to அவர் சொன்னார் Aurobindo, try to be like Rama, if not try try to be like Ravana, because both of them have happen to be the positive and negative forces of the divine God. ஏதாவது ஒரு வழியில் வா, கடவுள்கிட்ட வந்துடும் அப்படின்னு.